இந்த காலத்துல பால் சாப்படுறவனுக்கே வியாதி வருதப்பா. விஷத்தை சாப்பிடுறவனுக்கு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு மறந்துடாத நீ புலிக்கு பாப்பா உக்கார் ராஜு ரெடி ஆயிட்டானா வந்துட்டு துறை ரெடியாக இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு மணி நேரம் ஆகும் ஏன் சாத்ரி நீங்க சும்மா இருங்க. ராத்திரி கொஞ்சம் தண்ணி ಜಾஸ்தி. ராத்திரி தண்ணி ಜಾஸ்தியா குடிக்கறானே அவன். இல்ல பாமா அது फ्रेंड्स கூட சேர்ந்து கொஞ்சம் நைட்ல என்ன குழப்புற? வரட்ட வரட்டோ நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேக்குற. கேள்வி எடுக்கல, ஒழுங்கா பதில் சொல்லிரடா அவன் எப்பவோ बीए பாஸ் பண்ணிருபானே. ஓ குட் மார்னிங். மாமா குட் மார்னிங். அன்னி குட் மார்னிங். ஆ டிபன் சாப்பிட்டல்ல? ஆ சும்மா வந்து தண்ணி போட்டும் சாப்பிட்டலாம்.

நான் குடிக்காம இருக்கிறதுக்கு காமா ஆமா ஐயோ இன்னைக்கு உங்க அண்ணனுக்கு பிறந்த நாள் ஏன் பிறந்த மறந்து போச்சே நீ வேட்டி எட்டவே மறந்தவனாச்சே இது எங்க ஞாபகம் இருக்க போகுது அண்ணே மெனி ஹேப்பி ரிட்டர்ன்ஸ் டு தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் தம்பி ராஜு கண்ணா ஏன் பிறந்த நாளனே சதி பண்ணி கொடுத்திருக்கேப்பா காபாத்துப்பா ஓ எஸ் அனி சீக்கிரம் ரெடி ஆவங்க அண்ணனுக்கு போய் பர்த்டே கேக் வாங்கிட்டு வா இன்று எனக்கு பிறந்த நாள் இந்த நன்னாளை ஒட்டி இரவு உங்க அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்க்கு போகிறேன் நீங்களும் தண்ணி போட போகிறீர்களா நான் தான் ராஜேஷ் பேசுறேன் யாரு அர்ஜுன் தாசா சார் உங்களுக்கு சேர வேண்டிய ரூபா பத்தாயிரம் ரெடியா இருக்கு வந்து வாங்கிட்டு போறீங்களா எது ஆள் அனுப்புறீங்களா ஆமா அவர் எப்படி இருப்பாரு கதர் வேஷ்டி கதர் சட்டை கதர் துண்டு ஓகே கொடுத்து அனுப்புறேன் ジョ<ア>ーファイナマーートゥキャンレーンジューバーレーンアテルキャンレーン

யார் நீங்க நான் தான் ராஜேஷ் அர்ஜுன்டாஸ் சொல்லல அவருக்கு எப்போதுமே பணத்தை தான் கூறி ஆமா இந்தாங்க பணம் எதுக்கு கதர் வேஷ்டி கதர் சட்டை கதர் துண்டு இந்தாங்க பணம் ஓ கதர் வேட்டி கதர் சட்டு கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ நல்ல தேசபகன் ஆ தேசபக் ஆனால் எனக்கு இந்த பணம்ல வாங்கி பழக்கம் இல்லை ரொம்ப நன்றி உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம் இந்த பணத்தை அர்ஜுன்டாஸ் கிட்ட கொண்டு கொடுங்க அர்ஜுன்டாஸ்

இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு நான் பிறந்ததே இந்த வீட்டுல தான் சார் தயவு செஞ்சு வெளியில போங்க உங்க வீடு சார் இது என் வீடு சார் சார் இது என் வீடு சார் ஐயோ இது என் வீடு சார் சார் இது என் வீடு சார் முருகா ஏ ராஜு சுமதி என்ன சத்தா இவங்க யாரு ஏன் பொண்டாட்டி அம்மா வணக்கம் உங்க பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ளே வர்றாங்க என் பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ளே வராம உங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க அம்மா இது ஏன் வீடு இன் 1930s ல எங்க பாமா வாங்குன வீடு நானும் ராஜலா உணர்ந்ததே இங்கதான் ஐயா வந்து இது அவங்க வீடு சொல்லிட்டு இருக்காங்க கொஞ்சம் டாக்ட்ட கிட்ட காமிச்ச பெட்டரா இருக்கும் நீங்க தான் டாக்ட்ட கிட்ட போணும் இது எங்க வீடு இது இவங்க இப்படி சொல்றாங்க இது 43 ஆம் நம்பர் வீடு தானே ஆமா இது टी நகர் தானே ஆமா இது சரோஜினி தெருதானே இல்ல டேனியல் தெரு

நல்ல வேளை ஒண்ணு சொல்லலயே ஒரு நிமிஷம் இது யார் போட்டது சார் எங்கயும் பார்த்தது இல்லையே அம்பரே மேர்லின் மன்றோ யார் அவங்க ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் மேல்நாட்டு நடிகர்கள் நான் ஒன்னு சொன்னா கரெக்டா நீங்க சொல்லுங்க நாம தமிழ்நாட்டுல இருக்கோம் நம்ம தமிழ் நடிகர்கள் நடிகைகள் போட்டோ போடுங்க யாரை போடலாம்ங்கறீங்க அங்க எம்ஜிஆர் இங்க சிவாஜி ஒரேம்மா ஒரேம்மா இதெல்லாம் நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கார் பேரு பேர் தான் மறந்துறார்